நான் கெட்ட வார்த்தை ஒரு I want to take a sabbatical leave on the பேசல இயர் இப்ப வேற வேற பெரியாள் சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ்விக் பேசுறாங்கன்னு ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம் எல்லாம் கொடுக்க வேண்டானே

சென்னை ரோட்ல மாமல்லபுரத்துல இருந்து ஐந்து கிலோமீட்டர் முன்னாடி சாலுவன் குப்பம் அப்படிங்கிற இடத்துல சுற்றுலா இடமான டாயர் கேவ் லொக்கேட் இருக்கு இந்த புலி குகைக்கு அப்படியே தான் இந்த வீடியோல நாம பாக்க போகிற பிரைட் இண்டியா ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தோட DTCP மற்றும் ரேர அப்ரோட் கொண்ட சுதாகர் ரெசிடென்சி ரிசார்ட் டைப் மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு ஈசிஆர் சாலையில இருந்து ஜஸ்ட் நானூறு மீட்டர் தூரத்துல குடியிருப்புகள் மற்றும் ரிசார்ட்களை ஒட்டி அமைஞ்சிருக்கிற இந்த மனைப்பிரிவுல மொத்தம் முப்பத்தி ஒரு வீட்டு சேல்ஸுக்கு இருக்கு ஆயிரத்தி நூறு சதுரடியில இருந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற வீட்டு மணியை வாங்கிக்கலாம் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான மகாபலிபுரம் இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் தான் அப்படிங்கறதால இங்கே ரிசார்ட் டைப் வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டால் மாதம் நல்ல வருமானம் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளன இங்கே ஒரு சதுரடி மனையோட விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க இங்கே வீட்டு மனை வாங்க எண்பது சதவீதம் வரைக்கும் பேங்க் லோனை பில்டர் தரப்பிலேயே அரேஞ்ச் பண்ணி தந்துடுறாங்க பேசுறது அவ்வளோ நல்லா இருக்கும் அதை கேட்க எங்க எல்லாருக்குமே அவ்வளவு பிடிக்கும் சொல்லும் போதே நடந்து வந்துட்டாரு நம்ம எல்லாரும் பேசி அசத்த போறாரு மிஷ்கின் சார் அவருக்கு

மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டி இருந்துச்சு ஒன்னு வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகுரம் சாரோட இ நெவர் பிஹேவ் அொடியூசர் ஆக்சுவலி இ லவ் மை பிலிம் ஈ லவ் எவ்ரி ப்ராசஸ் ஆஃப் மை ஃபிலிம் மேக்கிங் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து ஒரு பிரேக் ஈவெண்ட் தான் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் பட் என்ன சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில் எடுத்த பெஸ்ட்டு படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் எவர் ஹி டச்சஸ் இட் வில் பி அ ஹிட் ஃபிலிம் அந்த மிடாஸ் டச்ல இருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜ்ல இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் தே கேவ் ஃபார் த என்கரேஜ்மெண்ட் த்ரிதி அஸ்வத் எல்லாருக்குமே ஃபென்டா அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூட்டு போயிருக்காரு நிச்சயமாக நீங்கள் நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரண்ட உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ் லிங்கம் ஆக்சுவலா இன்னும் வேணும் ஃபைட் படம் பண்ணலை ஒரு வேளை பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் அது வந்து லக்கோலையோ யார் பின்னால இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல ஸ்வெட் இஸ் ஆஸ் அப் கேம் அவுட் வித் நெக்ஸ்ட் படம் பிகெஸ்ட் பிக் பேங் அதுக்கப்புறம் ஆக்டர் அந்த படத்துல வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவோம் இட்ஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாப் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் தேட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தவொடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து நுனினாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கனே தெரில தென் தி ஃபர்க் ஆக்சுவலி பட் ஆன் த ஸ்பாட்டில் மோஸ்ட் ஹம்பிளஸ்ட் ஆக்டரா நான் வந்து நான் உன பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயின்ல பேசிக்கிறேன் ஸோ ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற யாராவது பெரியால சொன்னா சொல்லுவாங்க உன்ன அடுத்த படத்துக்கு ஐஸ் ஐஸ்வீக்கருக்காக பேசுறாங்கன்னு ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணானே ஒரு கேரக்டர் ஆக்டர் அப்படின்பாரு அப்படிம்பாரு ஸ்டார் அதை படிச்சிருக்கானு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனால் அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ரெட் ஆன் ஃபில் மேக்கிங் லைக் சேவ் த கேட் அந்த மாதிரி ரெண்டு மூணு இல்லை ஸோ ஹீ இஸ் ஸோ மெட்டிகுலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டைலாக் இட் வாஸ் வெரி அஸ்டவுண்டிங் டு பி வித் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலாக நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் நம்ப மாட்டாங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் என்னை விட திரும்ப பிடிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபெல்லோடா அவனுக்கு ரொம்ப இருந்த சார் என்ன சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயமா சார் அப்படிமா இல்லடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்தேன்டா அப்புறம் ஒரு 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 கிறிசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்கு ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டிடா அது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணேன் ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டரா சூப்பர் பியூட்டிஃபுல்டா லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும் நீ ரொம்ப நல்ல பையன் இதே மாதிரி இருடா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் இப்படி இருடா உனக்கு வெற்றிகள் வந்து குமிச்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு ஆக்சுவலா ஐ நோ தட் யூ வெரி குட் ஹார்ட் தட் ஃபேலோ ஆக்சுவல் ஐ நோ தட் இட்ஸ் வெரி வெரி ரேர் இன் சினிமா அண்டர்ஸ்டாண்ட் தென் அஸ்வத் அஸ்வத் வந்து வெரி டெரிபிள் டேரக்டர் டு ஒர்க் வித் ஏன்னா அஸ்வத் வந்து ரெண்டு விதமா அட்வைஸ் அஸ்வத்ல இருக்கும்போது அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நாங்க கேள்வி பண்ணிப்போம் பிரதீப் லைட்ட மிஸ் பண்ணுவான் உடனே வந்து இல்ல அப்படி பேசக்கூடாது இப்படி பேசி இந்த வார்த்தையை இங்கே பேசு அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப் விட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி போகக்கூடாது ஒரே ஸ்டெப் தான் அப்படிமா நாங்க ரெண்டு பேர் பட் நாங்க ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படிதான் இருப்போம் ஸோ ஒரு டைரக்டர் அப்படி தான் இருப்போம் நடிகனா இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டர் இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி நாட் என்ஜாய் பட் டு அண்டர்ஸ்டாண்ட்லி ஸோ சச் வெரி ஸ்மார்டஸ்ட் கை ரொம்ப சிம்பிளா இந்த படம் ஆகும் படம் பெரிய ரொம்ப அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட் ஆகும் ஏன்னா இந்த படத்தில் ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தட்ல ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸோ இட்ஸ் எ ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட் இஸ் அ டீப்லி இன்க்ரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்னைய மாதிரி சீரியஸா சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது அந்த லஞ்ச் பாக்ஸில் மேலே இருக்கணும் இல்லைன்னா லன்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலாக நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருக்கான் இட்ஸ் அ மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட் மெத்தடலஜி பட் இஸ் எ வெரி வெரி மெட்டிகுலஸ் டேரக்டர் டேரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்ல போயிட்டு அப்பா ஃப்ரீயா போனேன்னா டேரக்ஷனோட டப்பிங்ல நிறைய டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸ் யூரோப்லாம் நிறைய போயிட்டு வந்திருக்கேன் ஆனா அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்க வாங்க அப்படின்றத இங்க வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்ல சார் அப்படி சொல்லக்கூடாது இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒன்றும் டிஃபரன்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திரும்பி திரும்ப பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்க வாங்க அப்படின்றான் அந்த அளவுக்கு மெட்டிகுலர் இது ஏன் சொல்ல நான் ஹைலைட் பண்ணி பேசுனா ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் பட் நான் என்ன சொல்லுவேன்னா அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சுட்டேன் சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பிளா என்று சொல்லியிருக்கான் உங்க இன்டர்வியூஸ் உங்களுடைய லெக்சர்ஸ் எல்லாம் நான் கண்டினியூஸா வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸா சொன்னான் என்ன பண்ண சொல்றேர் வெரி வெரி டேலண்டட் மேன் தோரிஸ் ஆனா ஐ வாண்ட் யூ டு பிக் லீப் இன் storytelling because ஸ்டோரி have பிகாஸ் live up to that you have a கிரேட்டர் talent யூ please understand that அவனுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க இந்த ஹெட் வெற்றி படம் அடுத்த படமே வெற்றி படமா தான் இருக்கும் ரொம்ப சென்சிபுலாக ஒர்க் பண்ணுறான் ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான் இது நிறைய அஸ்டன்ட் டேரக்டர் வந்து புரிஞ்சுக்கணும் அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கரா இருந்து ஒரு என்ஜினியரிங் படிச்சு கிராஜுவேட் படிச்சு வந்து சினிமா மேலே பேஷனாக இருந்துட்டு ரொம்ப அழகாக எப்படி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் ஆக்சுவலா நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும் போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சிருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு ஸோ இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் ஹிம் வேற என்ன பேசுறது காண்ற வசதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமா போறேன் கேர்ள்னு ஒரு படம் வரவே இல்லை அது வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேக் கேர்ள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததினால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து இட் இஸ் ஸோ அண்ட்ஃபேர் இட் இஸ் ஸோ அண்ட்ஃபேர் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்கு எல்லாரும் கைத்தட்டுறோம் ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது ஸோ ஐ ஜஸ்ட் வாண்ட் ஜார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டேரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் அந்த அந்த நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்ட்ராடனரி ஃபில்ம் மேக்கிங் அந்த படத்துல நான் ட்ரைலர்ல பார்த்தேன் இட் இஸ் நாட் தட் ஷுட் டாக் அகெயின் பீப்புள் பொலிட்டிஷியன்ஸ் ஆர் சம்திங் அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோட நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை சேர்த்திருக்கிறாள் அந்த படத்தை வெளி வர்றதுக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும் கெஞ்சி கேட்டுக்கணும் நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் சார் ஸோ இட்ஸ் அ கிரேட் ஈவினிங் அவ்வளோ தான் ஐயாம் கெட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சார் ஒரே ஒரே ஒரு ஃபர்மேஷனோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் கேள்வியா ஆமா சார் அங்கே என்ன சார் ஓ ஓகே ஆ சார் நீங்கள் இப்போ ட்ரெய்லரில் பயங்கரமான பிரின்ஸ்பல்லாக வந்துருப்பீங்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் உடனே உங்க டாப் ஆஃப் த மைண்ட்ல ஏதோ ஒன்னு தோணும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட போட்டோ போறோம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க சொல்லலாம் சார் டாப் ஆஃப் மைண்ட்ல கெட்ட வார்த்தை தான் சொல்லிட்டு போறேன் சார் அதான் நீங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்களே சார் ஒரு வார்த்தை பார்த்தலாமா சார் பொறுக்கி இனிய பொறுக்கி ஓகே சார் ஆ பெரும் பொறுக்கி இனிய பெரும் பொறுக்கி இன்க்ரீஸ் ஆகினே போதே சார் இவ்வளவு நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அழகா இருந்தாங்கறக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் வேணும் ரொம்ப டவுன் டேர்த்தா பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும் ரொம்ப அழகா இருந்தேன் அதனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டி யூ அண்டர்ஸ்டாண்ட் மாட் எம் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஓகே மேட்டர் யாருன்னு கேப்பாரு இதெல்லாம் என்ன ஒரு நல்ல வரிப்பா பாப்பீங்க பாருங்க